ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குவைத்தோட இன்றைக்கான அப்டேட் நியூஸ் எல்லாமே பார்க்கலாம். குவைத்தில் தினார் எக்ஸ்சேஞ்ச் ரேட் இன்றைக்கி எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவுக்கானது 287 ரூபா, இலங்கைக்கானது 983 ரூபா. எந்த எக்ஸ்சேஞ்சிலேருந்து நீங்கள் அனுப்புகிறீங்களோ அதை பொறுத்து ஒரு சில சின்ன சின்ன மாற்றங்கள்லாம் இருக்கலாம். அதாவது இல்லீகலாக செயல்பட்டுக்கிட்டு இருந்த பேச்சுலர் ஹவுஸ் அதில் எல்லாம் கரண்ட்டை கட் பண்ணியிருக்காங்க. எங்கன்னா வந்து ருமைதியா, சால்வா இந்த மாதிரியான ஏரியாக்களில். ப்ளஸ் செப்டம்பர் 7ஆம் தேதி அன்னைக்குன்னு குவைத்தில் முழு சந்திர கிரகணம் வரப்போகுது. மிஸ் பண்ணாமல் எல்லாருமே பாருங்கள். அதே மாதிரி இந்த மத்தியானத்துல எல்லாம் கோடை காலம் அப்படிங்கிறதுனால மத்தியானத்தில் காலையில் 11 மணிலேருந்து ஈவினிங் 4 மணி வரைக்கும் வெளிப்புறங்கள்ல எல்லாம் வேலை பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்கல்ல, பேன் பண்ணியிருந்தாங்க. அதை வந்து இப்போ ரிமூவ் பண்ணிட்டாங்க. அதனால் இப்போ இனிமேல் வந்து எப்போதும் போல் வெளிப்புறங்கள்ல எல்லாம் வேலை பார்க்கலாம். ஏன்னா வந்து குவைத்தில் கோடை காலம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து முடிவடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நேற்று அஹ்மதி இண்டஸ்ட்ரியல் ஏரியாவில், அதாவது செவ்வாய்க்கிழமை நேற்று வந்து அஹ்மதி இண்டஸ்ட்ரியல் ஏரியாவில் ஒரு பயங்கரமான தீ விபத்து ஏற்பட்டிருக்கு. ஆனால் யாருக்கும் எந்த காயமும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குவைத் பாகிஸ்தான் தூதரகம் வந்து செப்டம்பர் 4ஆம் தேதி அன்னைக்குன்னு மிலாடி நபி, அதனால் வந்து விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. திரும்ப 7ஆம் தேதி அன்னைக்குன்னு ஓப்பன் ஆகும்னு இருக்காங்க. அதே மாதிரி குவைத் இந்திய தூதரகம் செப்டம்பர் 4ஆம் தேதி விடுமுறை அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இதை பற்றி நான் ஏற்கனவே அப்டேட் நியூஸ் போட்டிருந்தேன். இந்த மாதிரி குவைத்தோட அப்டேட் நியூஸ்லாம் தெரிஞ்சுக்கணும், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குவைத்தில் இருக்கிற உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.